திரு பாலகுமாரன் அவர்களின் உடையார் பாகம் 2 பகுதி 2. குந்தவை நாச்சியார் மிருதுவான கீழ்க்குரலில் சகோதரனே என்று அழைத்தாள். அந்த போர் வீரன் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. கை கூப்பினான். அவளையே ஆதூரத்துடன் அவள் பார்த்தாள். மெல்ல குலுங்கி குலுங்கி ஒரு விளிம்புக்கு அழத் துவங்கினான் அவன். மறுபடியும் குந்தவை தேவி குரல் கொடுத்தாள். என் உடற்பிறவா சகோதரனே, உங்கள் பேச்சு என்னை நெகிழ வைக்கிறது. பாண்டிய வீரர்கள் முரடர்கள், எந்த பேச்சுக்கும் கட்டுப்படாதவர்கள் என்கின்ற என்னுடைய மயக்கத்தை நீங்கள் ஒரே வீச்சில் துடைத்து எறிந்துவிட்டீர்கள். நீங்கள் செய்கின்ற காரியம் மகத்தானது. ஒருவர் வழிபட்ட தலத்தை நாம் பெரும் தலமாக மாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தில்தான் நான் உங்களுக்கு விண்ணகரம் கட்டி கொடுக்க அனுமதி அளித்தேன், வகை செய்தேன். ஆனால் உங்களிடத்திலும் ஒரு விண்ணகரம் அமைக்க வேண்டும், அந்த விண்ணகரத்தில் சோழர்களுடைய தாக்கம் இருக்க வேண்டும் என்று எண்ணினீர்களே, பதிலுக்கு நன்றி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களே, அது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இதனால் நாம் செய்ய வேண்டியது இந்த தலைமுறை செய்ய வேண்டியதுதான். போர் முடிந்துவிட்டது. இனி நம்மிடையே போர் கிடையாது, எந்த சண்டையும் இல்லை. நம்முடைய கலாச்சாரங்கள், நம்முடைய பழக்க வழக்கங்கள் ஒன்றாக கலக்கப்பட வேண்டும். நாம் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் மதிக்க வேண்டும். நீங்கள் இன்றே போகலாம். வெறுமே நடந்து போவதற்கு பதில் உங்களுக்கு குதிரைகளை வழங்க ஏற்பாடுகள் செய்கின்றேன். ராஜேந்திர சோழனின் சேனாதிபதியை அழைத்து நல்ல குதிரைகளை கொடுக்கும்படியாகவும், சுமை சுமந்து போக மட்டக்குதிரை கொடுக்கும்படியாகவும், இங்கிருந்து பாண்டிய தேசத்திற்கு எடுத்து போவதற்கு விதை நெல்லும் அடிக்கரும்பும் சில மூலிகை செடிகளும் ஒரு வில்வ மரமும் தந்து உதவினாள். நிறைய பொற்காசுகளும் கொடுத்தாள். அவர்கள் அன்று மாலையே பயணப்பட்டார்கள். குணசீலன் சகலமும் ஆச்சரியமாக பார்த்து கொண்டே இருந்தான். இரண்டு பேரும் நந்தவனம் விட்டு போக கைது செய்யப்பட்ட பெரும் படையிலிருந்து இரண்டு சாளுக்கிய வீரர்கள் அவர்களுடன் வந்து சேர்ந்து கொண்டார்கள். பாண்டிய வீரர்களோடு உங்களுக்கு என்ன வேலை? குணசீலன் கேட்டான். தெரியவில்லை, என்ன சம்பிரதாயம் என்று கேட்டார்கள். வைணவ சம்பிரதாயம் என்று சொன்னேன். நீங்கள் போய் பாண்டிய வீரர்களோடு சேர்ந்து கொள்ளுங்கள் என்று எங்களை அனுப்பியிருக்கிறார்கள். இங்கு எது கோயில் என்று கேட்டு துளசி நந்தவனத்திற்குள் புகுந்து அவர்கள் கைகூப்பி மண்பொம்மைக்கு எதிராக பாடத் துவங்கினர். ஒரு சாளுக்கிய வீரன் முதுகில் சவுக்கடிப்பட்ட தழும்புகள் அதிகம் இருந்தன. குணசீலன் அவர்களை பரிதாபமாக பார்த்தான். அன்று இரவு அவர்கள் அந்த நந்தவனத்தில் படுத்து உறங்கினர். குந்தவை பிராட்டியார் வைணவத்தின் மீது இத்தனை பிரியத்துடன் இருக்கிறாரே, இது ஆச்சரியமாக இல்லை என்று ஒருவன் கேட்க குணசீலன் பதில் சொன்னான். நரி வாலாட்டுகிறதென்றால் அதற்கு நட்பு என்று பெயர் அல்ல, இது ஒரு ராஜதந்திரம். தான் பாண்டிய வீரர்கள் மீது கருணையோடு இருப்பதாக காட்டிக்கொள்கின்ற ராஜதந்திரம். நாம் சோழ தேசத்தின் மீது இருக்கின்ற கோபத்தை மறந்துவிட வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். எதனாலேயோ நம்மை மகிழ்விக்க இடையறாது முயற்சி செய்கிறார்கள். வீரர்களை தப்பவிட்டது கூட இப்படித்தான். பாண்டிய வீரர்களை தப்ப விடுகிறார்களே தவிர சாளுக்கிய வீரர்களை ஒருபொழுதும் தப்ப அனுமதித்ததில்லை. அடித்துத்தான் நொறுக்குகிறார்கள். சிறிய தவறுக்கு கூட மிகப்பெரிய தண்டனை கொடுக்கிறார்கள். உணவில்லாமல் பட்டினி போட வைக்கிறார்கள். சாளுக்கிய வீரர்களுக்கு ஒரு விதமான தண்டனையும் பாண்டிய வீரர்களுக்கு ஒரு விதமான தண்டனையும் கொடுத்து நம்மிடையே பிளவை ஏற்படுத்தி விட்டார்கள். சவுக்கு ஓங்கிக் கொண்டு சோழன் வரும்பொழுதே நான் பாண்டிய வீரன் என்று ஒருவன் கத்த துவங்கிவிட்டால் சவுக்கு கீழிறங்கி விடுகிறது. இப்படியாக பாண்டிய வீரர்கள் ஒரு பக்கமும் சாளுக்கிய வீரர்கள் ஒரு பக்கமும் நகர்ந்து கொண்டு விட்டனர். கைதிகள் என்கின்ற நம்முடைய ஒற்றுமை இப்பொழுது காணாமல் போய்விட்டது. பாண்டிய கைதி, சாளுக்கிய கைதி என்று பிரிவும் வந்துவிட்டது. நமக்குள்ளும் அவ்வப்பொழுது அடிதடி ரகளையும் ஏற்படுகின்றது. பாண்டிய வீரர்களின் சோற்றை சாளுக்கிய வீரன் திருட அதற்கு மிகப்பெரிய சண்டையும் கலவரமும் ஏற்பட்டது. அவர்கள் அந்த கலவரத்தை அடக்காமல் அடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக நின்று கொள்கிறார்கள். பாண்டிய வீரனிடம் பிரம்பை கொடுத்தார்கள். அவன் சாளுக்கிய வீரனை சக்கையாக அடித்து நொறுக்கிவிட்டான். இதனாலும் காழ்ப்புணர்ச்சி அதிகமாகிவிட்டது. சோழ வீரர்கள் ஒவ்வொரு அசைவும் தந்திரம் நிரம்பியது. ஒவ்வொரு அணுகுமுறையும் அர்த்தம் செறிந்தது. வெறுமே அவர்கள் எதுவும் செய்வதில்லை. நம்மிடம் அவர்கள் பிரியம் காட்டுகிறார்கள் என்றால் ஏதோ காரணம் இருக்கின்றது. நம் வைணவ சம்பிரதாயத்தை அவர்கள் வணங்குகிறார்கள் என்றால் அதற்கும் நிச்சயம் காரணம் ஏதோ இருக்கும். சரி, இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? இங்கிருந்து நம்மை தஞ்சைக்கு அழைத்து போகப் போகிறார்கள். தஞ்சைக்கு போகின்ற வரையில் நாம் அடங்கி மௌனமாகத்தான் இருக்க வேண்டும். தஞ்சையிலிருந்து திருச்சீரபுரம் போய் திருச்சீரபுரத்திலிருந்து மதுரைக்கு போய்விடலாம். அல்லது தஞ்சையுடைய கடற்கரைக்கு போய் படகு ஏறி வடக்குக்கு போய் பக்கத்திலிருந்து காற்று வீச தெற்கு நோக்கி பயணப்பட்டு விடலாம். தொண்டி துறைமுகத்திற்கு போய் இறங்கிவிடலாம். தப்பிப்பது மட்டும்தான் நம்முடைய வேலையா? வேறு எதற்காக கைதியானாய்? கைதியாவது செத்து மடிவதற்குத்தானா? இல்லை, எப்படியும் தப்பித்து போக வேண்டும். நம்முடைய ஆபத்து உதவி படைகளோடு மறுபடியும் சேர்ந்து கொள்ள வேண்டும். பாண்டிய குலக்கொழுந்தை தேடி கண்டுபிடித்து அரசனாக்க வேண்டும். காடுகளில் வசித்தாவது மறுபடியும் சோழப்படைகளை எதிர்த்து மதுரையை மீட்க வேண்டும். மீன் கொடியை பாண்டிய தேசம் முழுவதும் பறக்கவிட வேண்டும். குணசீலன் ஆத்திரத்தோடு பேசினான். பிறகு சோழ தேசத்தின் மீது படையெடுத்து அங்கும் மீன் கொடியை நாட்ட வேண்டுமா? அப்படியும் ஒரு கனவு உண்டு. அதுவும் நடக்கத்தான் போகின்றது. சோழம் மட்டுமே கடைசி வரையில் இந்த பூமியை ஆட்சி செய்ய விதமாக அடைந்து விடக்கூடாது.
சோழர்கள் ஒரு காலகட்டத்தில் அழிவார்கள். அப்பொழுது பாண்டிய தேசம் தலை தூக்கும். மிக நிச்சயமாக சோழ தேசத்தில் மீன் கொடி பறக்கும். அன்று காலையில் அந்த சாளுக்கிய வீரரும் காணாமல் போனார்கள். எங்கே என்று தேடிய பொழுது சோழ உபசேனாதிபதி தலைமையில் ஒரு சிறிய சோழப்படையும் உள்ளே நுழைந்தது. குணசீலனை இழுத்து கொண்டு போய் சங்கிலி போட்டு பிரம்பால் அடித்தது. சோழ தேசத்தில் மீன்கொடி பறக்க வேண்டுமா? அப்படி ஒரு நாள் வர வேண்டுமா? வந்துவிடும் என்று நினைக்கிறாயா? எவ்வளவு மோசமான கனவு உனக்கு. உன் கனவுக்கு காரணம் உன் உடம்பு திமிர். உன் உடம்பு திமிரை குறைத்தால் உனக்கு கனவுகளே இல்லாமல் போய்விடும். சரமாரியாக அவனை அடித்தார்கள். அப்பொழுதுதான் அந்த சாளுக்கிய வீரர்கள் சாளுக்கிய வீரர்களே அல்ல, சோழ தேசத்து ஒற்றர்கள் என்பதை குணசீலன் புரிந்து கொண்டான். அடி வாங்கினான். தனியே உட்கார்ந்து அழுதான். குணசீலனின் வலது புஜத்தில் வாய்ப்பிளந்த ஒரு புலிச்சின்னம் முத்திரையிடப்பட்டு இருந்தது. வெங்கத்தில் வாழ்ந்த ஆச்சத்தை நெருப்பில் காட்டி அது ததக்கின்ற பொழுது அப்படியே எடுத்து தோளில் வைத்து அழுத்துவார்கள். தோளை பொசுக்கினார்கள். புலி சின்னம் தழும்பாய் அவன் உடம்பில் ஏறியது. குணசீலன் வேதனைப்பட்டான். இந்த புலிச்சின்னத்திற்கு அபாயகரமான கைதி என்று அர்த்தம். அவனை கவனத்துடன் பாதுகாக்க வேண்டும் என்பது பொருள். குணசீலன் அன்றிலிருந்து பிறரோடு பேசுவதையே நிறுத்தினான். தனியே இருந்து பழகினான். நந்தவனத்திலிருந்து பிடுங்கி சோழ வீரர்கள் அவனை முன்னணிக்கு கொண்டு வந்தார்கள். தஞ்சையை நோக்கி நகர்த்த முதற்குழுவில் அவனையும் சேர்த்து விட்டார்கள். கழுத்தில் இரும்பு கம்பி வளையம் மாட்டினர். வளையத்தை கழட்ட முடியாது. அதே நேரம் சட்டென்று அந்த வளையத்தில் ஒரு கொக்கியை மாட்டி அவனை ஒரு மிருகம் போல் இழுத்து கொண்டு போகலாம். நாய்க்கு பட்டி கட்டி இருப்பது போல், எருமைக்கு கயிறு கட்டி இருப்பது போல் குணசீலன் கழுத்தில் நிரந்தரமாய் ஒரு இரும்பு வளையம் இருந்தது. அந்த இரும்பு வளையமும் அவன் அபாயகரமான கைதி என்பதையே சுட்டி காட்டியது. சோழ தேசத்து அதிகாரிகளின் கெட்டிக்காரத்தனத்தால் தொண்டை நாடு, நடுநாடு போன்றவை கூட மிகச் சிறப்பாக இருந்தன. சாலைகள் நன்கு பராமரிக்கப்பட்டு இருந்தன. மழை பெய்து ஓய்ந்த பிறகு அந்த கிராமத்திலிருந்து போர் வீரர்கள் கிளம்பி சாலையை சரி செய்தார்கள். பெண்ணின் துணையோடு அங்கங்கே ஏற்பட்ட குழிகள் மண் போட்டு அடைத்து தேரும் குதிரையும் யானையும் போக வழி ஏற்படுத்தி கொடுத்தார்கள். குறுக்கே விழுந்த மரங்களை வெட்டினார்கள். புதர்களை நீக்கினார்கள். கரடுமுரடான இருந்த இடங்களில் ஆற்று மணலை கொண்டு வந்து பரப்பினர். நடுநாட்டின் எல்லை முடியும் பொழுது கற்பாறைகள் மிகுந்த திருவக்கரை கிராமத்தை அவர்கள் தாண்டினார்கள். அங்கு பெரும் பாறைகளை உடைத்து யானை போட்டு இழுத்து கொண்டிருந்தாள். அங்குள்ள சிற்பிகள் ஆட்கள் வேண்டும் என்று கேட்டதும் வலிமைமிக்க கைதிகள் 200 பேரை அந்த சிற்பிகளுக்கு உபதளபதிகள் தானமாக கொடுத்தார்கள். திருவக்கரையிலிருந்து நடந்து சகடப்பெருவழியாக அவர்கள் தஞ்சையை நோக்கி நடக்கத் தொடங்கினர். கொள்ளிடக்கரை வரும்பொழுதுதான் காவிரியின் சிறப்பும் காவிரி கொண்டு வந்து அடிக்கும் வண்டல் மண்ணின் சிறப்பும் அவர்களுக்கு புரிந்தது.
கரையோரத்தில் வளரும் செடிகளை பிடுங்கி வயலுக்கு கொண்டு போய் அங்கே வெட்டி போட்டு பசும் தழை உரமாக்கி அங்குள்ள வண்டல் மண்ணை வண்டிகளில் எடுத்து போய் வயல்களில் சாய்த்து பிறகு நாற்று நட வெகு சீக்கிரம் நெற்கதிர்கள் பிடித்து கொள்ளுகின்றனவாம். மறுநாள் மாலை கொள்ளிடக்கரையை தாண்டி தெற்கு பக்கம் கரையேறிய பொழுது வளமான தஞ்சை மண்ணுக்குள் நுழைகிறோம் என்கின்ற ஆதங்கம் குணசீலனுக்கு அதிகம் இருந்தது. கரையேறி காவிரி தாய்க்கு வணக்கம் சொன்னான். இப்படி ஒரு நதி என் தேசத்திலும் இருந்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் என்று நினைத்து கொண்டான். எல்லா பெண்களும் சேலைதான் அணிந்திருந்தனர். சேலைக்கு கரை வேறு நெய்யப்பட்டிருந்தது. எல்லா பெண்களிடமும் தங்க நகைகள் இருந்தன. தங்க காப்புகளும் இருந்தன. காதுகளில் தங்க ஓலைகள் இருந்தன. சோழ பையன்கள் பலசாலிகளாக இடுப்பில் கோமணத்துடன் தலையில் சுற்றி கட்டிய நாலு முழ வேட்டியுடன் அலைந்தனர். அரசர் வருவதை பார்த்ததும் வேட்டியை உதறி இடுப்பில் அணிந்து கொண்டு கைகளை மார்பின் குறுக்காக கட்டி கொண்டார்கள். கால்களை அகட்டி கொண்டு நின்றார்கள். ஆடுகள் கொழுத்து கிடந்தன. நிறைய குட்டிகள் ஆட்டு மந்தைகளில் தென்பட்டன. சாவா மூவா பேராடுகள் என்று மந்தைகள் பல காணப்பட்டன. பசு கூட்டங்களிலும் மடிபெருத்த பல பசுக்கள் இருந்தன. கிராமங்கள் சுத்தமாக இருந்தன. பல வீடுகளில் சோழ கொடிகள் பறந்தன. அதிகாரிகள் உள்ள வீடு என்று அந்த கொடிகள் தெரிவித்தன. அந்த கிராமத்திற்கும் இன்னொரு கிராமத்திற்கும் இடையே செம்மையாய் பாதை போடப்பட்டு நடுவே இளைப்பாற பந்தலும் போடப்பட்டு இருந்தது. அந்தணர் குடியிருப்புகளில் வெள்ளை கொடிகள் பறந்தன. வாசனையான உணவு தயாரிக்கப்படுவது பசு நெய்யின் நறுமணத்தின் மூலம் தெரிந்தது. அந்தணர்கள் வரிசையாக வந்து பூரண கலசம் கொண்டு வந்து உபதளபதிகளை வாழ்த்தி அவர்கள் மீது தெளித்தார்கள். மந்திர ஜபம் செய்த ஜலத்தை உபசேனாதிபதிகளுக்கு வழங்கினர். பாண்டிய வீரர்களுக்கும் மந்திர ஜபம் வேண்டுமா என்று அந்தணர்கள் கேட்டனர். சில பாண்டிய வீரர்கள் வாங்கி கொள்ள, சிலர் மறுக்க, எல்லாம் ஒன்றுதானையா என்று கேலி செய்தார்கள். அந்தன பெண்கள் மிகவும் அழகாக இருந்தார்கள். அவர்களுடைய இயல்பான அழகுக்கு மேல் மை தீட்டி கன்னங்களில் மஞ்சள் பூசி உதட்டில் சாயம் எழுதி முத்து மாலைகள் அணிந்து எவர் மீதும் படாமல் ஜாக்கிரதையாக நடந்து வந்தார்கள். கிணுகிணுவென்று மூக்கில் நீர்கோர்த்த குரலில் பேசினார்கள். அவர்களுடைய தலைமுடிகள் முதுகுக்கு கீழ்வரை தொங்கின. தஞ்சையை அடைய சிறிது தூரமே இருக்கும் என்கின்ற பொழுது குணசீலன் கழுத்து வளையத்தில் அவர்கள் சங்கிலி மாட்டினர். குணசீலன் வேதனையில் தவித்து போனான். குடந்தைக்குள் நுழைந்த போதுதான் குணசீலனுக்கு உண்மையான தஞ்சையின் வளம் தெரிந்தது. பாண்டிய தேசத்தில் எங்கு போனாலும் மலை என்று ஒன்று எதிரே கண்ணை திரையிட்டு மறைக்கும். ஆனால் சோழ தேசத்தில் கண்ணுக்கெட்டிய தூரம் வரையில் பெரும் நிலப்பரப்பு மட்டுமே காண கிடக்கின்றது. வெகு தூரத்திற்கு பச்சை கம்பளம் விரித்தது போல வயல்வெளிகள் இருக்கின்றன. அந்த வயல்வெளிகள் இன்னொரு வயல்வெளியில் தான் முடிகின்றன. இடையே மலையின் குறுக்கீடோ காடுகளின் குறுக்கீடோ இல்லவே இல்லை.
காவிரி பாய்கின்ற இடத்தின் இரண்டு பக்கமும் நெல்லின் நறுமணம், பச்சை புல்லின் வாசனை, அழுகிய தாவர நீர் கலந்த சேற்றின் வீச்சம் மூக்கை ஆழமாக நெருடியது. வயல்களுக்கு நடுவே 4 யானைகள் போகக்கூடிய மிகப்பெரிய பாதை இருந்தது. பாதைகள் கெட்டியாய் எத்தனை முறை தேர் போனாலும் பழுது ஏற்படாததாய் இருந்தன. பாதைகளின் ஓரம் குளிர்வான குட்டையான மரங்கள் வளர்க்கப்பட்டிருந்தன. வயல் நடுவேயும் திட்டுகள் இருந்தன. அந்த திட்டுகளில் மரம் நட்டு குடிசைகளை போட்டிருந்தார்கள். நதியிலிருந்து தள்ளியிருக்கும் வயல்களில் கிணறுகள் வெட்டி ஏற்றம் போட்டு இறைத்து கொண்டிருந்தார்கள். ஏற்றப்பாட்டு தொலைதூரத்தில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்தது. ஒரு கிராமத்தில் நுழைந்தவுடன் மரவேலை செய்பவர்களில் செங்கற்கொல்லர்கள், கம்மாளர்களின் குடிசைகள் வந்தன. பிறகு வேளாளர்களின் வீடுகள் வந்தன. அதற்கு பிறகு சில இடங்களில் அந்தணர்கள் வசிக்கும் இடங்களை தாண்ட வேண்டி இருந்தது. எல்லா கிராமங்களிலும் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் தலைக்கு ஒன்றாய் கோவில்கள் இருந்தன. எல்லா காளியும் யாரோ இறந்ததற்கான நடுகற்களும் ஊர் எல்லையில் எல்லைக்காளியும் இருந்தன. படை நுழைகின்ற பொழுது உப தளபதிகளை கிராமத்து அதிகாரிகள் முன்வந்து வணங்கி வரவேற்றனர். மிகப்பெரிய பானைகளில் சுத்தமான நீர் வைத்தார்கள். உப தளபதிகளுக்கு மோர் கொடுத்தார்கள். குடந்தை மிகப்பெரிய நகரமாக இருந்தது. ஓடுகள் வைத்த பெரிய 4 கட்டு 8 கட்டு வீடுகள் அங்கு இருந்தன. கடைத்தெருக்களில் நிறைய ஜனங்கள் இருந்தார்கள். அநேகமாக எல்லோருமே முழுவதுமாய் உடுத்தி கொண்டிருந்தார்கள். பாண்டிய தேசம் போல் சிறிய துண்டுகளும் அல்லது வெறும் கோமணத்தோடு அலையும் ஆண்களை சோழ தேசத்தில் பார்க்கவே முடியவில்லை. முழங்கால் வரை வேட்டி கட்டி மேலே துணி போர்த்தி தலைக்கு தலைப்பாகை வைத்து எல்லா ஆண்களும் 3 உடைகளோடு இருந்தனர். பெண்கள் இடுப்பில் பாவாடை கட்டி கொண்டிருந்தார்கள். அதன் மீது வெள்ளியிலோ தங்கத்திலோ அணிகலன்களை போட்டு இறுக்கி இருந்தார்கள். கால்களில் கொலுசு தண்டை எல்லாம் போட்டு பெரிதாக சப்திக்க நடந்து வந்தார்கள். மார்பை துணி போட்டு மறைத்திருந்தார்கள். ஆனால் சோழ பெண்களுக்கு பெரிய ஆகிருதி இல்லை. அநேகமாய் பல பெண்கள் சிறிய ஆகிருதியாய் மிகுந்த சுறுசுறுப்பாய் அதிக தலைமுடியும் பளபளப்பான கண்களும் கூர்மையான மூக்கும் கீச்சுக்குரலுமாய் இருந்தார்கள். கோதுமை உடைத்த நிறம், கோதுமை நிறம், சற்று மாந்தளிர் நிறம் என்று 3 வகையாக இருந்தார்கள். பாண்டிய தேசத்து அட்டை கருப்பு மிகச் சிலரே கண்ணுக்குப்பட்டனர். அப்படி இருப்பவர்களை கரியன் என்று அழைத்தார்கள். சில அரச குடும்பத்தினர்கள் மிக வெள்ளையாக, தோலும் சிகப்பாக, அதரமும் சற்று பழப்பானும் தலைமுடியும் நீண்ட கண்களும் கொண்டு விளங்கினர். அவர்களை பார்க்கவே ஆச்சரியமாக இருந்தது. இப்படியொரு தோல் உனக்கு எங்கிருந்து வந்தது என்று வியக்க வைத்தது. சில தாசிகளை அந்த நிறத்தில் பார்த்த பொழுது திகைப்பு பல மடங்காயிற்று. அந்த நிறம் தனக்கு வாய்த்தது தன்னால் தான் என்று நினைப்போடு அந்த முன்னும் பின்னும் அலைந்தாள். வந்த படை வீரர்களையும் பார்க்க வேண்டும் என்பதற்காகவே வாசலில் வந்து நின்றனர். நின்றதில் ஒயில் காட்டினாள். படைகளை பார்த்து கலவரப்பட்டது போல் நடித்தார்கள். மறுபடியும் உள்ளே ஓடி மறுபடியும் வெளியே வந்தாள். அனைவரையும் அதிசயத்தோடு குணசீலன் பார்த்து கொண்டே இருந்தான். காவிரியை தாண்டி தென்கரையில் இறங்கினார்கள். வளையமாக சோழ வீரர்கள் நிற்க வைத்து நடுவே கைதிகளை உட்கார வைத்தார்கள். குளிக்கிறீர்களா என்று அவர்களை கேட்டார்கள். எங்கள் காவிரி இருக்கிறது, குளித்து பாபத்தை போக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி சிரித்தார்கள். கரையோரம் காவல் இருந்தார்கள். குணசீலன் குளிக்க இறங்கினான். காவிரியில் கால் வைத்தான். நதி கையில் ஜலமெடுத்து நதிக்கு நீரை வார்த்தான். அந்த புண்ணிய நதிக்கு வணக்கமும் சொன்னான். உன் சிறப்புகளை பற்றி எங்கள் மூதாதையர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கின்றேன். அகத்தியரின் கமண்டலத்தின் வழியாக வந்த நீரல்லவா நீ? சோழ தேசத்தின் செழிப்புக்கு காரணமல்லவா காவிரித்தாயே? உன்னை வணங்குகின்றேன். இந்த தேசத்தில் காலடி எடுத்து வைத்திருக்கிறேன். உன் மடியில் நடக்கத் துவங்கி இருக்கிறேன். என்னை கவனமாக பார்த்துக்கொள். என்னை சிதைக்காமல் என் தேசத்திற்கு போவதற்கு உதவி செய். பகைவனுடைய ஊராக இருந்தாலும் நதிக்கும் எனக்கும் எந்த பகைமையும் இல்லை. ஊர் மண்ணுக்கும் எனக்கும் எந்த பகைமையும் இல்லை. இன்றில்லாது என்றேனும் ஒரு நாள் என் குல குழந்தைகள் உன் கைப்பற்றி உன் நதியில் சுதந்திர புருஷனாக குளிக்கின்ற ஒரு தருணம் வரட்டும். நான் இப்பொழுது அடிமையாக குளித்தாலும் உன் அன்பாக குளிக்கின்றேன். என்னை ஆசீர்வதிப்பாயாக என்று சொல்லி கைகூப்பி வணங்கி நீரில் மூழ்கி நீச்சல் அடித்தான். மூன்று உபதளிகள் கைதியை பார்த்து கொண்டிருந்தார்கள். அதில் ஒருவன் குணசீலனை சுட்டிக்காட்ட மற்றவர்களும் அவனை பார்க்க ஆரம்பித்தனர். மற்ற கைதிகள் தடை தடரென்று விழ குணசீலன் மட்டும் காவிரியை கும்பிட்டுவிட்டு கிழக்கு பக்கமாக பார்த்து முழுக்கு போடுவதை கவனித்தனர். நல்ல குடும்பத்தைச் சேர்ந்தவனாக இருப்பான் போலிருக்கிறது. படித்தவன், எழுதத் தெரிந்தவன் என்று நினைக்கின்றேன். கவிதைகளை சொல்லுகின்றான். ஆனால் மிக கோபக்காரன். பாண்டிய தேசத்து வெறி அதிகமாக உள்ளவன். அதனால்தான் கழுத்திற்கு வளையம் போட்டிருக்கிறேன் என்று உபதளபதி சொல்ல, படிக்காதவனுக்கே பாண்டிய தேசத்தை பற்றி வெறி இருக்கின்ற பொழுது படித்த இவனுக்கு இருக்காதா? இவனை அதிகம் துன்புறுத்தாதே, மிரட்டாதே. இவனால் நமக்கு உபயோகம் அதிகம் இருக்கிறது. இவனை வைத்துக்கொண்டு மற்ற வீரர்களுக்கு வழிக்கு கொண்டு வருவது என்பது சுலபமாக இருக்கும். பாண்டிய தேசத்து மற்ற கைதிகளுக்கு நாம் பேசுவதே புரியவில்லை. அவர்கள் காது கொடுத்து எதையும் கேட்பதும் இல்லை. ஆனால் இவன் வேறு குணமுடையவனாக இருக்கின்றான். இவனோடு சுமூகமாக இருப்பதுதான் நல்லது. மற்ற வீரர்களை வழிக்கு கொண்டு வர இவன் உதவுவான் என்பது என்னுடைய எண்ணம். அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே காவிரியின் நீள அகலங்களை குணசீலன் அளக்க ஆரம்பித்தான். எதிர்த்தி போட்டு நீந்தினான்.
மறுகரைக்கு சென்றான். அங்கிருந்து உதைத்து மறுபடியும் இந்த கரைக்கு வந்தான். மீண்டும் மீண்டும் முங்கி முங்கி குளித்தான். ஒரு உபதளபதி அவன் குதிரைக்கு போய் அங்கிருந்து ஒரு வேட்டியை உருவி கரையில் இறக்கி குணசீலா என்று கூவினான். அவன் அருகில் வர அவன் மீது வேட்டியை தூக்கி போட்டான். எதற்கையா? குணசீலன் கேட்க, தஞ்சையில் வெறும் இடுப்பு துண்டோடு இருப்பது நாகரிகமாக கருதப்பட மாட்டாது. எனவே வேட்டியை உடுத்திக்கொள், உன் வேட்டி மீது இறுக்கி கட்டிக்கொள் என்று உத்தரவாகச் சொன்னான். குணசீலன் நன்றியோடு தலையசைத்தான். அந்த வேட்டியை நீரில் முக்கி பிழிந்து உதறி உலர்த்தி அருகிலுள்ள மரக்கிளையில் போட்டு மறுபடியும் நீந்தினான். 2 நாழிகை நீச்சலுக்கு பிறகு சோழ வீரர்கள் உத்தரவிட பாண்டிய வீரர்கள் கரையேறினர். புளியும் காய்கறிகளும் கலந்து ஒரு குழம்பு தயார் செய்து சோறு தனியே கொதித்து கொண்டிருந்தது. கஞ்சியை வடித்து மாடுகளுக்கு கொண்டு போய் ஆற வைத்து கொடுத்தார்கள். பிறகு பெரிய பாய்களில் சோற்றை கவிழ்த்தார்கள், ஆற வைத்தார்கள். பெரிய இலைகளில் போட்டு அதன் மீது காய்கறி குழம்பை ஊற்றினார்கள். புளியின் வாசம், மிளகின் நெடி தூக்கலாக இருந்தது. வெறும் சோற்றை உண்டபோதே நாக்கில் ருசி தாங்காமல் நீர் அதிகம் எழுந்தது. சோற்றின் மணம் மூக்கின் உள்ளே போய் நுரையீரல் வரை குத்தியது. குணசீலன் பசியோடு உணவை வேகமாக சாப்பிட்டான். குழம்பில் புரட்டி 2-3 கவளங்கள் லேசாக அரைத்து விழுங்கினான். புரைக்கேறியது. இருமினான். நீர்க்கோளையை கொண்டு வந்து அருகே வைத்தார்கள். நீரை குடித்தான். சிறிது நேரம் சோற்றையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்கு அவனுடைய வீடு ஞாபகம் வந்துவிட்டது. இம்மாதிரி ஒரு உணவை என் வீட்டில் எவரும் சாப்பிட்டதே இல்லை. கம்போ சோளமோ மரவள்ளி கிழங்கோ பலகாரமாக உணவாக இருந்திருக்கிறது. வெறும் காய்களும் கனிகளும் தான் உண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல அரிசி சோறு எப்பொழுதாவது தான் கிடைக்கும். அதுவும் 4 விரல் அளவுதான் கிடைக்கும். முகர்ந்து முகர்ந்து பார்த்துவிட்டு அதை வாயில் போட்டு வெகுநேரம் ஊற வைத்து பிறகு மென்று சாப்பிடுவார்கள். இப்படி ஒரு தாமரை இலை நிறைய சோறு போட்டு காய்கறி குழம்பு ஊற்றி பார்த்ததே இல்லை. அந்த மலைப்பகுதியில் நெல் விளையாது. எங்கோ விளைந்த நெல் வந்தாலும் குணசீலன் வீட்டில் உள்ளோருக்கு கிடைக்காது. குறிப்பாக குணசீலனின் அம்மாவெல்லாம் இலை நிறைய நெல் சோறு சாப்பிட்டதே இல்லை. நாகரீகமாக 4-5 உடைகளோடு வாழ்ந்ததே இல்லை. இடையறாத போர்களின் காரணமாக அவளுடைய வாழ்க்கை சிக்கலாகவே இருந்தது. அவளுடைய சுகங்கள் பறிக்கப்பட்டிருந்தன. ஆனாலும் அதற்கு நடுவேயும் அவள் பாடல்களை பாடிக்கொண்டும் கவிதைகளை சொல்லிக்கொண்டும் பழமொழிகள் பேசிக்கொண்டும் விடுதிகளை பரிமாறிக்கொண்டும் வாழ்ந்தாள். குழந்தைகளுக்கு முடிந்த அளவு போஷாக்கான உணவு வகைகளை அளித்தாள். அடிச்சா அடிக்கணும், கொஞ்சினா கொஞ்சணும் என்று வீரமும் ஊட்டினாள். நீதி போதனையும் செய்தாள். அம்மாவின் ஞாபகம் தூக்கலாக வந்த பொழுது அக்காவின் ஞாபகமும் தங்கையின் ஞாபகமும் வந்தன. அவர்களும் அம்மாவைப் போல் தங்கள் சுகங்களை தியாகம் செய்தவர்கள்தான். அக்கா அவள் புருஷனோடு 2 வருடம்தான் குடித்தனம் நடத்தினாள். பிறகு போர் வந்துவிட புருஷன் எங்கிருக்கிறான் என்று தவித்தாள். விரல்கள் வெட்டுப்பட்ட நிலையில் புருஷன் வர அவனுக்கு சிகிச்சை செய்து 3 வருடம் காப்பாற்றினாள். நடமாட முடிந்ததும் மறுபடியும் புருஷனை போருக்கு அழைத்து போய்விட்டார்கள். பிறகு அவன் வரவே இல்லை. அவன் இருக்கிறானா இல்லையா என்றும் தெரியவே இல்லை. அவன் சாளுக்கிய படையில் சேர்ந்து விட்டதாக யாரோ சொன்னார்கள். ஆனால் அப்படி இருக்காது என்று குணசீலனுக்கு தோன்றியது. அவன் சேர தேசத்தின் எல்லைக்கு போயிருக்க வேண்டும். சேர பெண்களின் மீது அவனுக்கு விருப்பம் அதிகம். ஒருவேளை கருப்பாய் குண்டாய் இருக்கின்ற குணசீலனின் அக்காவை உதறிவிட்டு அங்கே அவன் போயிருக்கக்கூடும். குணசீலனின் அப்பா தெற்கே கோடிக்கரை வரை போய் அங்கிருந்து படகேறி சிங்களத்தீவிற்கு போய்விட்டதாகவும் செய்தி உண்டு. பாண்டிய நாட்டில் பல வீரர்கள் வெளியே குடியேறத்தான் ஆசைப்பட்டார்கள். சொந்த மண்ணை விட்டு பிரிந்து அங்கிருந்து சென்று ஏக்கத்தோடு தான் வெளியில் வசித்தார்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.